ஹாய். தம்பிக்கு வந்து நலுங்கு வச்சு சீர்வரிசை எடுக்கிறோம். அதான் நாங்க நைட்லயே ரொம்ப கலகலப்பா செஞ்சுன்னு இருக்கோம். பாருங்க, சின்ன குழந்தை பாருங்க, எப்படி வச்சிருக்கு பாருங்களா. இது பேர் ஜோஸ்னா. வாய் மட்டும் அதிகமா இருக்கும், பேர் மட்டும் சின்னதா இருக்கும் பாப்பாவுக்கு. மூஞ்சி காட்டுமா, அங்க பாரு, எல்லாரும் ஹாய் சொல்லு.
ஹாய். கையில் சொல்லு, கையில் சொல்லு.
கையில் சொல்லு.
குருவி குழம்பு போட்டுருக்கல. குருவி, குருவி கிளம்பு வந்து.
இப்போ அக்கா எல்லாம் சீர்வரிசை எடுக்கிறதுக்காக பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரு.
இப்பதான் தெரியும், எல்லாம் பூசுறாங்க.
நீங்களும் இந்த மாதிரி வில்லேஜில் கல்யாணத்துக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நலுங்கு வச்சு சீர்வரிசை எடுத்து இந்த மாதிரி சாங்கியெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்கள் தம்பி கல்யாணன்றதுனால நாங்கள் இந்த மாதிரி தான் சாங்கியெல்லாம் செஞ்சுன்னு இருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.